இறுதியாக துவா, எல்லா திக்ர் மஜ்லிஸினுடைய எண்டிங் பாயிண்ட் துவா. இந்த துவாவில் நம்ம எந்த அளவுக்கு மனமுருகி நம்ம அழுது துவா கேட்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உள்ளங்கள் நிம்மதி பெறும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளோ பாவங்கள் செஞ்சிருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ் நம்மளை ஹிதாயத்தாக்கும் அளவிற்கு நம்ம அழுக வேண்டும். இந்த துவாக்கள்ல மற்றவங்க பார்க்குறாங்க, மற்றவங்க பார்த்தா சிரிப்பாங்க அப்படின்றதுக்காண்டி இல்லை, அல்லாஹ்விற்காக நம்முடைய பாவங்களை நினச்சி பார்க்கணும். அல்லாஹ் இப்போ மன்னிக்கலைன்னா அல்லாஹ் என்னை எப்போ மன்னிப்பான்? அல்லாஹ் மன்னிக்கலைன்னா என்னுடைய நிலை என்ன? நாளைக்கு என் கபூரில் என்னை கபூரில் இருக்கும், நரக நெருப்பு என்னை சுட்டெரிக்கும் என்று ஒவ்வொரு அந்த அதாபுகளையும் நினைத்து அல்லாஹ் மன்னிச்சிரியா, அல்லாஹ் மன்னிச்சிரியா அல்லான்ட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي وارزقنا زيارته قبل قبض الروح والخروج. صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج. ربنا زدنا حبا على النبي صلى الله عليه وسلم. ربنا زدنا حبا على النبي صلى الله عليه وسلم. ربنا زدنا حبا على النبي صلى الله عليه وسلم. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربي ارحمهما كما ربياني صغيرا. اللهم إنا نعوذ بك من الكبر. اللهم إنا نعوذ بك من الكبر. اللهم إنا نعوذ بك من الكبر. اللهم احينا مع رضاك وحبك يا الله. اللهم احينا مع رضاك وحبك يا الله. اللهم احينا مع رضاك وحبك يا الله. اللهم امتنا مع رضاك وحبك يا الله. اللهم امتنا مع رضاك وحبك يا الله. اللهم امتنا مع رضاك وحبك يا الله.
யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, பேரருளாளனுக்கெல்லாம் பேரருளானாகிய அல்லாஹுவே, எங்களுடைய பாவங்கள் அத்தனையும் மன்னித்தருள் புரிவாயா. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, தனியாகவோ கூட்டாகவோ, இருட்டிலோ பகலிலோ செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்கள் அத்தனையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றெடுத்த பெற்றோர்கள், வார்த்தெடுத்த உஸ்தாத்மார்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகள் செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்கள் அத்தனையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டு பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய வஸ்வசாக்களை விட்டு பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய கெட்ட ஏவல்களை விட்டு எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் உன்னுடைய பொருத்தத்துடன் வாழ்ந்து பொருத்தத்துடன் மரணிக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் உன்னுடைய பொருத்தத்துடன் வாழ்ந்து பொருத்தத்துடன் மரணிக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யார் யாரெல்லாம் கபருக்கு சென்றிருக்கின்றார்களோ ரஹ்மானே, அவருடைய கபரை நீ சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பெற்றோர்கள், எத்தனையோ தகப்பனார்கள், எத்தனையோ தாய்மார்கள் கபருக்கு சென்றிருப்பார்கள் ரஹ்மான். யா அல்லாஹ், அவருடைய கபரை எல்லாம் நீ விசாலமானதாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவருடைய கபரை எல்லாம் நீ ஒளிமயம் மிக்கதாக ஆக்கி அருள் புரிவாயா. யா அல்லாஹ், அவருடைய கபருடைய கேள்வி கணக்கை இலகுவாக்கி தந்தருள் புரிவாயா. யா அல்லாஹ், சொர்க்கத்திலிருந்து ஒரு பூஞ்சோலையாக அவருடைய கபரை ஆக்கி அருள் புரிவாயா. யா அல்லாஹ், நரக படுகொலியாக ஆகுவதை விட்டும் அந்த கபரை பாதுகாத்தருள் புரிவாய். யா அல்லாஹ், நாங்களும் அந்த கபருக்கு ஒரு நாள் வர இருக்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்களும் அந்த கபருக்கு ஒரு நாள் வர இருக்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் பாவம் செஞ்ச பாவிகளாக அந்த கபருக்கு வர இருக்கின்றோம் ரஹ்மானே. எங்களுடைய கபரை நீ விசாலமான ஆக்கியருள் புரிவாயா. யா அல்லாஹ், நரகப்படகுடியாக ஆக்கிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நெருக்கடியாக ஆக்கிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கேள்வி கணக்கை கஷ்டமாக ஆக்கிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்துடன் இருக்கக்கூடிய நசீபை அந்த கபரில் எங்களுக்கு தந்து ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, நாங்கள் என்னென்னவெல்லாம் ஹலாலான ஹாஜத்துகள் வைத்திருக்கின்றோமோ அத்தனையும் நீ கபூல் செய்தருள் புரிவாயா. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யார் யாரெல்லாம் கடன் வட்டி போன்ற விஷயங்களிலே சிக்கி தவிக்கின்றார்களோ ரப்பே ரஹ்மானே, அதை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாயா. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, உடல் ஆஃபியத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாயா. அதில் உன் பொருத்தத்துடன் வாழக்கூடிய நசீவை தந்தரு ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்துடன் வாழக்கூடிய நசீவை தந்தரு ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஹிதாயத்தை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய பாதையில் வந்து உன்னுடைய பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றோம் ரஹ்மானே. நாங்கள் ஹிதாயத்துக்கு வந்துட்டோம் ரப்பே. ரப்பே, ஆனால் எங்களுக்கு ஹிதாயத்திற்கு வர காரணமான எங்களுடைய பெற்றோர்கள் அங்கே லலாலத்திலே இருக்கின்றார்கள் ரஹ்மானே. ரப்பே, நீ கருணை செய்யலனா ரப்பே, நீ ரப்பே நீ கருணை செய்யவில்லைனா ரப்பே, அவர்களும் நரகத்திற்கு சென்று விடுகிறார் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் இரக்கம் காட்டு ரப்பே. ரப்பே, அவர்கள் ஹிதாயத்தை தந்திரல் புரிவாய் ரஹ்மானே. ரப்பே, அவர்களும் எங்களுடன் சொர்க்கத்துக்கு அழைத்து சென்றது ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கும் நாங்களும் ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தந்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், கபரை ஒரு முறையாவது, யா அல்லாஹ், காபத்துல்லாவை ஒரு முறையாவது கண்டு ரசிக்கக்கூடிய நசீபை தந்து ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லோரும் சொல்லுகின்றார்கள் ரஹ்மானே, காபத்துல்லாவுக்கு போய் முன்னா நின்னா முதல் தடவை நிற்கும் பொழுது கண்ணீரை அடக்க முடியாதுன்ட்டு ரப்பே, முதல் தடவை நிற்கும் பொழுது கேட்கக்கூடிய இதுவாக மறுக்கப்படாதுன்னு சொல்கிறாங்க ரப்பே. ரப்பே, அப்பேற்பட்ட நசீபை தந்து ரப்பே. ரப்பே, காபத்துல்லாவை பார்த்து கண்ணீரில் மூழ்கி யா அல்லாஹ் உன்னிடத்தில் துவா கேட்கக்கூடிய நசீபை தந்துரு ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த வீட்டை பார்க்காம மரணிக்கக்கூடிய துர்நசீபை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த காபத்துல்லாவை தவாப் செய்யக்கூடிய நசீபை தந்து ரஹ்மானே. யா அல்லாஹ், மரணிக்கும் தருவாயிலும் உம்மத்தி உம்மத்தி என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவிற்கு முன்னால் நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ் என்று சலாம் சொல்லக்கூடிய நசீபை தந்திரு ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் இவ்வளவு பாவம் செய்தோம், உன்னிடத்திலே கையேந்தும் பொழுது ஒரு சொட்டு கண்ணீர் வராத பாவிகளாக இருக்கின்றோம் ரப்பே. இருளடைந்த உள்ளமாக இருக்குது ரப்பே, உள்ளத்தை ஒளிமயமாக்கி ரப்பே. பாவத்தை விட்டு பாதுகாத்து ரப்பே. ரப்பே, நீ மன்னிக்கலைன்னா எங்களை மன்னிக்கிறதுக்கு யாரும் இல்லை ரப்பே. ரப்பே, நீ மன்னிக்கலைன்னா எங்களை மன்னிக்கிறதுக்கு யாரும் இல்லை ரப்பே. ரப்பே, அந்த கஃபூர் ரப்பே. ரப்பே, நீ தான் மன்னிப்ப ரப்பே. ரப்பே, நீ தான் ரஹ்மானுர் ரஹீம் ரப்பே. ரப்பே, நீ இரக்க முடியுமன் ரப்பே. என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு ரப்பே. ரப்பே, உன்னுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய நசீமை தந்துரு ரப்பே. ரப்பே, நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் ரப்பே. ரப்பே, எங்களுக்கு என்னென்னவெல்லாம் கேட்கணும் தெரியாது ரப்பே. ரப்பே, நான் நீ கொடுக்க தெரிஞ்சவன் ரப்பே. என்னுடைய அடியார்களுக்கு எது எதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நீ தெரிஞ்சவன் ரப்பே. ரப்பே, எங்களுக்கு என்னவெல்லாம் ஹலாலாக இருக்கின்றதோ அவை அத்தனையும் தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், 5 வருடமோ 7 வருடமோ நல்லபடியாக முடித்து ஆலிமே ரப்பானியாக செல்லக்கூடிய நசீபை தந்திர ரப்பே. ரப்பே, எங்களுக்காக பாடுபடக்கூடிய உஸ்தாதுமார்களுடைய குடும்பத்தார்களுக்கு, உஸ்தாதுமார்களுக்கும் குடும்பத்தார்களும் பிள்ளைகளுக்கும் சாலிஹான வாழ்க்கையை தந்திர ரப்பே.
சாலிஹான சந்ததிகளை தந்து ரப்பே. பொருளாதாரத்திலே பரக்கச் செய்து ரப்பே. எல்லா விதமான ஆபாத்துகளை விட்டும் பாதுகாத்து ரப்பே. ரப்பே, இந்த மதரசா சீரும் சிறப்புமாக கியாமத் நாள் வரைக்கும் நசீபை நடக்கக்கூடிய நசீபை தந்து ரப்பே. ரப்பே, பொருளாதாரத்தில் பரக்கச் செஞ்சு ரப்பே. ரப்பே, எங்களுடைய உள்ளத்தை நீ ஒளிமயமாக்கி ரப்பே. ரப்பே, இனி என்ன எப்பப்பெல்லாம் உன்னிடத்திலே கையேந்தி துவா கேட்கின்றோமோ அப்பப்பெல்லாம் எங்களுடைய கண்களிலிருந்து தண்ணீர் மாலையாக ஊற்றக்கூடிய நசீபை எங்களுக்கு தந்து ரப்பே. ரப்பே, அந்த கண்ணீரின் மூலியமாக எங்கள் கல்வை கல்வீரு ரப்பே. ரப்பே, அந்த கண்ணீரின் மூலியமாக எங்கள் கல்வை கழுவிடுவீர் ரப்பே. ரப்பே, இந்த துவாக்களை கண்மணிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போற்றினாலும் சஹாபாக்கள், தாபியீன்களுக்கு, தபா தாபியீன்கள், குறிப்பாக உன்னுடைய மேலான கருணையான துவாக்களை அங்கீகரித்துக் கொள்வாய் ரப்பே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد. ஒவ்வொரு